திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் ஐநூற்று அறுபத்தி நான்கு, அதிகாரம் வெருவந்த செய்யாமை. இத்தாலி நாட்டின் சர்வாதிகாரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை இருபத்தி ஓரு ஆண்டுகள் ஆட்சி நடத்தியவர் முசோலினி. அவருடைய ஆட்சியில் அவர் நினைப்பதுதான் நடந்தாக வேண்டும், எதிர்த்து யாரும் கேள்வி கேட்கக்கூடாது என்று அனைத்து துறைகளிலும் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டார். தன்னை எதிர்ப்பவர்களை இரக்கமில்லாமல் சுட்டுக் கொன்றார். அவருடைய விருப்பமே அந்நாட்டில் சட்டமாக மாறியது. மக்கள் இதனை வாய்மூடி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வெளிப்படையாக எக்காலமிட்டார். இத்தாலி நாட்டு வரலாற்றில் இதுபோன்ற கொடூர நடவடிக்கைகள் நடந்ததே இல்லை. அதனால் மக்கள் அவருக்கு பயந்து நடுங்கினர். இதனால் இருமாப்பு கொண்ட முசோலினி தமது வெற்றியை கொண்டாட தன் உருவம் பொறித்த தபால் தலைகளை தற்புகழ்ச்சியாக தானே வெளியிட்டார். தபால் தலை விற்பனைக்கு வந்தது. ஆனால் முசோலினி உருவம் பொறித்த தபால் தலைகள் மட்டும் அஞ்சல் உரையின் மீது சரியாக ஒட்டிக்கொள்ளாமல் கீழே விழுவதும் அஞ்சல் பைகளில் ஒட்டிக்கொள்வதுமாக இருந்தது. இந்த செய்தி நாடு முழுவதும் பரவியது. உடனே முசோலினி தபால் துறையின் தலைவரை அழைத்து, ஏன் நீங்கள் என் உருவம் பொறித்த தபால் தலையில் மட்டும் உயர் ரக பசையை உபயோகப்படுத்தவில்லை என்று கோபமாக கேட்டார். அதற்கு தபால் துறை தலைவர், ஐயா, நாங்கள் உயர் ரக பசையைத்தான் உபயோகிக்கின்றோம். ஆனால் மக்கள் உங்கள் மீதுள்ள வெறுப்பின் காரணமாக உங்களின் உருவம் பதித்த தபால் துறையின் பின்பக்கத்தில் எச்சிலை தடவாமல் முன்பக்கத்தில் உங்கள் முகத்தின் மீது உமிழ்கிறார்கள் என்று பதிலளித்தார். இதை கேட்டதும் முசோலினியின் முகம் சுருங்கி போனது. இவ்வாறு மக்களின் வெறுப்பிற்கு ஆளான முசோலினி ஹிட்லருடன் இணைந்து இரண்டாம் உலகப் போரில் நேச நாடுகளுக்கு எதிராக போரிட்டு தோல்வியடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு தனது மனைவியுடன் சுவிட்சர்லாந்திற்கு தப்பியோட முற்பட்ட போது இத்தாலியின் கோமோ ஆற்றின் அருகே பிடிபட்டு அவரும் அவர் மனைவியும் சுட்டுக் கொல்லப்பட்டனர்.
என் மன்னவன் கொடியவன் என்று குடிமக்கள் சொல்லும்படி நடக்கும் அரசன் தன் வாழ்நாள் குறைந்து விரைவில் அழிந்து விடுவான் என்பதை இறை கடியன் என்று உரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரை கடுகி ஒல்லை கெடும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். மக்களின் வெறுப்பில் மன்னர் அழிவார், மக்களின் மகிழ்ச்சியில் மன்னர் உயர்வார்.